Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷ ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான frock model with adjustable rope and side பேக்கெட்டோடு வரக்கூடிய கலெக்ஷன். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம frock model with puff sleeve, without puff sleeve ரெண்டுமே பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து வித்தவுட் பஃப் ஸ்லீவ், ஓகேங்களா? நார்மல் ஸ்லீவில் வரக்கூடியது. ரொம்ப அழகான ஃபேப்ரிக்கு. 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் ரஜ்வாடி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 240. அதாவது frock model with puff sleeve, normal sleeve ரெண்டுமே 240 வந்துடும். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருப்போம். இது வந்து சுற்றியுமே ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீட்டான ஃப்ளீட்ஸ் அயனிங்கோடு கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி யூனெக் பேட்டர்னில் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 40 ரூபாய் ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு 40 ரூபாய் ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ 20 ருபீஸ் மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்ச நைட்டி இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் 9363747416 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். நல்ல நீட்டான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் யூனெக் பேட்டர்னில் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்பவே அழகான ஃபேப்ரிக்காக இருக்கும், ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. உங்களுக்கு ஒவ்வொன்றுக்குமே இண்டிவிஜுவல் இமேஜஸ் இருக்குது. நான் அதை சைடில் கொடுத்துட்டே வரேன், ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. டபுள் டபுள் கலரில் எல்லாமே கான்ட்ராஸ்டடான கலரில் தான் கொடுத்துருப்போம். ஒரு கலருக்கு 5 பீஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலரை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைனுமே பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த கிளாத் வந்து ரஜ்வாடி காட்டன்றதுனால 300 ஜிஎஸ்எம்மில் வரும். ஸோ நீங்கள் வந்து மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஊற வச்சு அடிச்சும் துவைச்சிக்கலாம். சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது, ப்ரீமியம் குவாலிட்டி. சைஸ் வந்து XXL. டபுள் எக்ஸ்எல்ல செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 48 இன்ச்சஸும் ஹைட் 56லேருந்து 58 இன்ச்சஸும் இருக்கும். இதனோட ஃபுல் வியூலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்டடான ஒரு navy blue with red colour மாதிரி ஒரு கலர். ரொம்ப சூப்பரான யூனெக்கில் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போட வரக்கூடிய கலெக்ஷன். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான தக்காளி ரெட்டு, ஓகேங்களா? அதாவது டொமேட்டோ கலர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தக்காளி கலரில் சூப்பரான double colour combo with 7 inches zip, சூப்பரான U neck pattern with diamond cut, ஓகேங்களா? இதுக்கு அடுத்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு sky blue with magenta pink, அதாவது வாடாமல்லி கலர் சொல்லுவோம்ல, வயலட் மாதிரி, அந்த மாதிரி கலரில் அழகான ஒரு பாக்ஸ் டிசைனோடு கொடுத்துருப்போம். செம சூப்பரான குவாலிட்டி. யூனெக் பேட்டர்னுமே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான violet with sky blue colour கான்ட்ராஸ்டடான combination with 7 inches zip. So premium ஜிப்புங்கிறதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். யூனெக் பேட்டர்னில் வரக்கூடியது. முன்னாடி ஃப்ளீட்ஸும் பின்னாடி அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்கும். எல்லா நைட்டிலையுமே அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சைடில் பேக்கெட் கொடுத்து அடிச்சிருப்போம், ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா ஒரு மாம்பழ கலர் வித் மெரூன் கலர், சூப்பரான ஒரு பர்ஃபெக்ட்டு Frock model with puff sleeve. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது frock model with puff sleeve. எல்லாமே 240யில் உள்ளதான். உங்களுக்கு ஃபோட்டோலேயே தெரிஞ்சிடும் அது பஃப் ஸ்லீவா நார்மல் ஸ்லீவா அப்படின்றது. சூப்பரான குவாலிட்டி. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 இன்ச்சஸ் ஜிப்போடு வரக்கூடிய யூனிக்கில் maroon with mango yellow colour combination. ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி வந்து. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு பீச் கலர், ஓகேங்களா? அதாவது நேவி ப்ளூ வித் பீச் கலரில் சூப்பரான ஒரு சிக்ஸாக் டிசைன் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி. இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்பவே அழகாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. ஒரு ஒரு கலருக்கும் 5 பீஸ் இருக்குது. டோட்டலாக 90 பீஸ், ஓகேங்களா? 18 டிசைன் லான்ச்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், ஓகேங்களா? நீட்டான ஸ்டிச்சஸோடு வரக்கூடியது. செம சூப்பரான ஒரு ப்ரீமியம் ரஜ்வாடி காட்டன், ஓகேங்களா? இந்த கலர்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கான்ட்ராஸ்டடாக அழகாக இருக்கும். இது வந்து வித்தவுட் ஜிப்பில் ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவோட வரக்கூடியது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு அடிச்சிருப்போம், ஓகேங்களா? இது பார்த்திங்க அப்படின்னா அதை விட சூப்பரான ஒரு mustard yellow with magenta pink colour. ரொம்ப ரொம்ப சூப்பரான unique pattern. Premium quality, 300 GSM, pure cotton, 100% cotton. So கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.